ஹாய் ஹாய் சிந்து ரெசிபிஸில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அவரைக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் அவரைக்காவை நல்லா க்ளீன் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சு பேன் சூடானதும் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ நான் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து இப்போ நல்லா வதக்கி விடவும். இப்போ 3 பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 4-5 பூண்டு எடுத்திருக்கேன். அதை நல்லா இடிகளில் இடித்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அவரைக்காவை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அவரைக்காய் வேகிறதுக்காண்டி நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து மூடி வச்சுக்குவோம். இப்போ அவரைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம தேங்காய் பூ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுவையான அவரைக்காய் பொரியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.